திரு கலாநிதி வீராசாமி அவர்களே சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் திரு மாதவரம் சுபர் அவர்களே அண்ணன் கே பி சங்கர் அவர்களே அண்ணன் துரை சந்திரசேகர் அவர்களே சகோதரர் அவர்களே சகோதரர் மருத்துவர் ஏழு அவர்களே அண்ணன் ஐட்ரீம்ஸ் மூர்த்தி அவர்களே சென்னை மாநகரத்துடைய துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறையினுடைய முதன்மை செயலாளர் திருமதி அபுதா ஐஏஎஸ் அவர்களே சிறப்பு திட்ட செயலாக்கத்தினுடைய செயலாளர் மருத்துவர் டயராஸ் அகமத் ஐஏஎஸ் அவர்களே சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபன் ஐஏஎஸ் அவர்களே நில நிர்வாக ஆணையர் திரு பழனிசாமி ஐஏஎஸ் அவர்களே நில அலுவாய் மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்களே சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி லஷ்மி சித்தார்த் ஐஏஎஸ் அவர்களே வீட்டு வசதியத்துடைய வாரியத் தலைவர் அண்ணன் திரு பூச்சி முருகன் அவர்களே சென்னை மாநகராட்சியுடைய மண்டல துணைத் தலைவர் திரு ரவி தேஜா ஐஏஎஸ் அவர்களே மாநகராட்சி மண்டல தலைவர்கள் திரு அண்ணன் தரியரசு அவர்களே அண்ணன் ஏ வி ஆறுமுகம் அவர்களே திரு நந்தகோபால் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே மாவட்ட வருவாய் அலுவலர் தேவி அவர்களே இங்கே பட்டா பேர வந்துள்ள பெரியோர்களே தாய்மார்களே வரவேற்பளித்த கழகத்துடைய நிர்வாகிகளே பத்திரிகை நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் திருவற்றியூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டாக்கள் வழங்கின்ற இந்த சிறப்புக்குரிய நிகழ்ச்சியில் பங்கேற்று பங்கேற்றும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை அடைகின்றேன் நம்முடைய திராவிட மாடல் அரசு சாதனைகளை அங்கீகரிக்கிற கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அதாவது நாற்பதற்கு நாற்பது நூறு சதவீத வெற்றியை நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய கழகத்திற்கும் நம்முடைய முதலமைச்சர்களுக்கும் அளித்திருந்தார்கள் அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் கடந்த மக்களவைத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சென்னை மக்கள் எப்படி வாக்களிச்சிருக்காங்கன்னு ஒரு ஆய்வு செய்யப்பட்டது அந்த டேட்டாவுடைய வெளியான அந்த ஆய்வில் அடித்தட்டு மக்கள் நடுத்தர வர்க்க மக்கள் வாழ்கின்ற பகுதிகளில் கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு வாக்குகள் வந்திருக்குன்னு சொல்லப்பட்டிருந்துச்சு கலைஞர் அவர்களுடைய தலைமையிலான கழக அரசாக இருந்தாகட்டும் நம்முடைய தலைவர் முதலமைச்சர் தலைமையில் தலைமையிலான அந்த திராவிட மாடல் அரசாக இருந்தாலும் ஏழை எளிய அடித்தட்டு மக்களுடைய நடுத்தர மக்கள் மக்களுடைய ஏற்றத்திற்காக பல்வேறு நலத்திட்டங்களை தருகின்ற அரசாகவே நம்முடைய கழக அரசு திராவிட மாடல் அரசு செயல்பட்டுக்கிட்டு வருகிறது கலைஞர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்தே உண்ண உணவு உடுத்த உடை இருக்க இடம் அப்படிங்கிற அடிப்படை தேவைகளை பார்த்து பார்த்து நிறைவேற்றப்பட்டு வந்தது குறிப்பாக வீடு அப்படிங்கிறது எல்லோருக்கும் ஒரு அத்தியாவசியமான தேவை அது ஒரு சில பேருக்கு அது ஒரு கனவு அந்த கனவை நிறைவேற்றத்தான் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே முதன்முறையாக அவர் ஆட்சிக்கு வரும்பொழுதே தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியத்தை கலைஞரவர்கள் துவங்கினார்கள் இன்றைக்கு அதனை தமிழ்நாட்டு நகர்ப்புற வாழ்வள மேம்பாட்டு வாரியம்னு நம்முடைய தலைவர் அவர்கள் அதை மேம்படுத்தியிருக்கிறாங்க எல்லோருக்கும் வீடு கிடைக்கும்னு நம்முடைய தலைவர்கள் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தை அவர்கள் இந்த ஆண்டு அறிவித்திருக்கிறாங்க தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மற்றும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியத்தின் சார்பாக தொடர்ந்து குடியிருப்பு குடியிருப்புகள் கட்டுமா அடு அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டப்பட்டு ஒதுக்கீடு செய்யப்பட்டு வருகின்றது சென்ற ஜூலை மாதம் கூட தொள்ளாயிரத்தி இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐந்தாயிரத்தி அறுநூறு புதிய குடு அடுக்குமான குடியிருப்புகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்தார்கள் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக கட்டட அனுமதியை பெறுவதற்கு ஆன்லைன் மூலம் உடனடியாக வழங்குகின்ற திட்டத்தையும் முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தாங்க இந்த வடசென்னை பகுதியுடைய நலனை கருத்தில் கொண்டு ரூபாய் நாலாயிரம் கோடி மதிப்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்தனர் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழும் பல்வேறு இடங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகள் உருவாக்கப்பட்டு மக்களிடம் வழங்கப்பட உள்ளன இன்னும் சொல்லப்போனால் வட சென்னை முகத்தையே இந்த திட்டம் போகுதுன்னு சொன்னால் அது மிகப்பெரிய பெருமை வீடு எவ்வளோ முக்கியமோ அதே அளவு அந்த வீட்டுக்கான பட்டாவும் முக்கியம் அந்த வகையில் பார்த்தா உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த நாள் மிக மிக மகிழ்ச்சியான முக்கியமான நாள் ஏன்னா பட்டா வேணும் அப்படிங்கிறவங்களுடைய பல வருஷ கனவு இன்றைக்கு நினைவாக இருக்குது இப்போ சென்னையில் நானும் நம்முடைய மாண்பு அவர்களும் மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது முதலமைச்சர் அவர்களுடைய அறிவுரைப்படி உங்களுக்கெல்லாம் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருந்தோம் சென்னையில் பட்டா பிரச்சனை பல வருஷமாக இருக்குது அப்படி பட்டா கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற அந்த வாக்குறுதியை நான் அளித்திருந்தேன் தேர்தல் முடிவுகள் வந்து மூன்று மாதம் தான் ஆகியிருக்கு இந்த மூன்று மாதத்துக்குள்ளேயே அவர்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வாக்குறுதியை செயல்படுத்தியிருக்கிறார் நிறைவேற்றிருக்கிறார் பல வருஷ பட் பல வருஷமாக பட்டா இல்லாமல் இருந்தவங்களுக்கு இன்றைக்கி நம்முடைய திராவிட மாடல் அரசு பட்டா வழங்கியிருக்கு இந்த பட்டா பிரச்சனையை உண்மையாகவே கையில் எடுத்தப்போ உண்மையை சொன்னால் இதை எப்படி தீர்க்க போகிறோம் அப்படின்ற பல சந்தேகங்கள் இருந்தது மலைப்பாக இருந்தது இந்த சிக்கல்களையெல்லாம் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துக்கிட்டு போகும்போது எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் பரவாயில்ல மக்களுடைய மகிழ்ச்சி தான் முக்கியம் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி தான் முக்கியம் அப்படிங்கிறத நம்முடைய முதலமைச்சரவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தினாங்க ஏன்னா உங்கள் வீட்டுக்கான பட்டம் அப்படிங்கிறது அது உங்கள் ஒவ்வொருத்தருடைய உரிமை அதனால தான் இந்த சிக்கல்கள்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கான பரிந்துரை வழங்குறதுக்கு ஒரு குழுவை நம்முடைய முதலமைச்சரவர்கள் அமைச்சாங்க உடனே எந்த பகுதியில் என்ன சிக்கல்கள் இருக்குது அதை எப்படி தீர்க்கணும் அப்படின்ற பரிந்துரைகளை தயார் பண்ணி சம்பந்தப்பட்ட துறை தலைவர்கள் மாவட்ட ஆட்சியரிடம் அவங்க கொடுத்துருந்தோம் இதன் காரணமாக தான் இன்றைக்கி இருபத்தெட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி எட்டு பயனாளிகளுக்கு பட்டாக்கள் தயார் தய தயாரான நிலை இருக்குது திருவட்டியூர் தொகுதியில் மட்டும் ஏழாயிரம் பட்டாக்கள் தயாராக இருக்குது அதில் இன்னைக்கு ரெண்டாயிரம் பட்டாக்களை இன்னைக்கு கொ கொடுக்க இருக்கின்றோம் சென்னையில் இப்படி தயார் செய்யப்பட்ட பட்டாக்கள் எல்லா சட்டமன்ற தொகுதிகளிலும் அந்தந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு மூலமாக வரிவில் வழங்கப்பட இருக்கின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசுடைய முயற்சியால் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருத்தர் கையிலையும் உங்களுடைய வீட்டுமனை பட்டாக்கள் கொடுக்கறுகின்றோம் நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்னைக்கு இருக்கின்ற மக்களுக்கு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் எதிர்கால சந்ததிக்கும் சேர்த்து சித்திக்குதுன்ற அப்படிங்கிற முதலமைச்சர் அடிக்கடி சொல்லுவாங்க அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த பட்டா வழங்குகின்ற நிகழ்ச்சி இவ்வளவு நாள் சொந்த வீடா இருந்தாலும் பட்டா இல்லையேன்ற ஒரு கவலையும் கலக்கமும் உங்களுக்கு இருந்திருக்கும் இனி அந்த பிரச்சனை உங்களுக்கு கிடையாது நம்முடைய திராவிட மாநில அரசு இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் மூலம் ஐநூற்றி இருபது கோடி பயணங்களை மகளிர் மேற்கொண்டிருக்காங்க ஒவ்வொரு மகளிரும் கிட்டத்தட்ட மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் இந்த வெடியல் பயணம் மூலமாக சேமிக்கின்றாங்க மகளிரோட சுமையை குறைக்கின்ற வகையில் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிமுகம் செஞ்சாங்க இந்த திட்டத்தை ஊரக பகுதிகளில் இருக்கிற அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் விரிவாக்கம் செஞ்சிருக்கிறாங்க இதன் மூலம் முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மூலம் ஒவ்வொரு நாளும் இருபது லட்சம் குழந்தைகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன் பயன்பட்டுகிட்டு இருக்காங்க அதே அதேபோல் புதுமை பெண் திட்டம் மூலமாக அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வி படிக்கின்ற மூன்று லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது அதே போல் தமிழ் புதுவன் திட்டம் அந்த மூலம் அரசு பள்ளிகளில் படித்து உயர்கல்வியில் சேர்ந்துள்ள மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகையை பெறுகிறாங்க இது எல்லாற்றை விட மிக மிக முக்கியமான திட்டம்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்த திட்டம் பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுட்டு இருக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் சென்ற செப்டம்பர் மாதம் தொடங்கி இன்றைக்கு இந்த செப்டம்பர் மாதம் மூலம் பன்னிரெண்டு மாதங்களாக மாதம் மாதம் ஆயிரம் ரூபான்னு இது வரைக்கும் ஒவ்வொரு மகளிரும் பன்னெண்டாயிரம் ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை மூலம் பயன்பட்டுருக்குறாங்க இப்படி நம்முடைய அரசு தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சியும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போகின்ற வகையில் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திகிட்டு வந்துட்டுருக்கு இந்த திட்டங்களுடைய காரணத்தால் தான் தமிழ்நாடு அரசு இன்றைக்கு வறுமை ஒழிப்பு மகளிர் முன்னேற்றம் தரமான கல்வி சுகாதாரம் உள்ளிட்ட பதிமூணு துறைகளில் இந்தியாவிலேயே முதலிடம் பிடிச்சிருக்கு நம்முடைய தமிழ்நாடு நம்முடைய திராவிட மாநில அரசினுடைய சாதனைகள் ஒன்றாக தான் இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கப்பட்டிருக்கு நீங்க எல்லாம் கழக அரசினுடைய திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டுமல்ல நீங்க அத்தனை பேரும் இந்த திட்டங்களுடைய பங்கேற் பங்கேற்பாளர்கள் திராவிட மாடல் அரசுடைய சாதனை திட்டங்களை எல்லாம் நீங்கள் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தினருக்கு உங்களுடைய உற்ற உறவினருக்கு நண்பருக்கு எடுத்து செல்ல வேண்டும் இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாசடர்ஸாக மக்களிடையே நீங்கள் தான் இருக்க வேண்டும் இந்த திராவிட மாடல் அரசு தொடர்ந்து உங்களுக்கும் உங்களுடைய அடுத்தடுத்த தலைமுறைக்கும் உழைக்க தயாராக உள்ளது எங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த அரசை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இந்த பட்டாக்களை தயார் செய்ய இரவு பகல் பார்க்காமல் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மாண்மிகு அமைச்சர் பெருமக்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை செயலாளர் திரு டேரஸ் அகமது ஐஏஎஸ் அவர்கள் பட்டா உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட குழு மற்றும் அந்த குழுனுடைய சிறப்பு அதிகாரியான திரு மதுசூதன் ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள் மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் வீட்டுமனை பட்டா பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவித்து மீண்டும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்